அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரோட்டு கடை ஸ்டைலில் குஸ்கா தான் செய்ய போகிறோம், ஜீரோ சம்பா அரிசியில். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பெரிய சைஸில் ஒரு மூணு வெங்காயம், தக் தயிர் ஒரு மூணு ஸ்பூனு, பச்சை மிளகா ஒரு மூணு, கொத்தமல்லி, புதினா, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சலை, கல்பாசி, தக்காளி ஒரு மூணு நல்ல பழமாக. வாங்க அவ்வளோதான். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். பாத்திரம் இதுக்கு வந்து அரிசி வந்து ஜீரோ சம்பா அரிசி கால் படியில் ஒரு ஒன்றரை உலக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு காஞ்சிருச்சு. இப்போ கோல்டு வின்னர் எண்ணெய் ஒரு நூ ஒரு நூறு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நூறு எண்ணெய் இருக்கும். ரொம்ப சிம்பிளான வேலை தான். நம்ம ரோட்டு கடை ஸ்டைலில் ரொம்பவே அதை விட சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப வீடியோ வந்து நான் போர் அடிக்காமல் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதில் வர ரெண்டு ரெசிபியுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களாக நினச்சி ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்போ தான் எங்கள் சேனல் வந்து யூடியூப் வந்து எடுத்து காமிப்பாங்க. பாருங்கள், இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சலை, கல்பாசி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம் அதுலேயே. இப்போ அதுலேயே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனு. ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். இப்படி போடுறது ரொம்ப வாசமாக இருக்கும். நல்லா சாப்பாடு வந்து நம்ம எந்த கலரும் கொடுக்காம நல்லா கலரிங்காக இருக்கும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
நல்லா வெங்காயம் வந்து கோல்டு கலரில் வரணும், ரொம்ப கருகிடக்கூடாது, கோல்டு கலரில் இருக்கணும். அப்போ தான் நல்லா கலர் வந்து நல்லா பிரியாணி கலர் நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல கலர் வந்து ப்ரௌன் கலராக வரணும், ரொம்ப கருகிடக்கூடாது. அந்த கலர் லைட்டாக ப்ரௌனாக மாறுறப்ப அடுத்த பொருள் சேர்த்துடணும். இப்போ பாருங்கள், தக்காளி போட்டுக்கிட்டோம். இந்த மசாலாலாம் நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கணும். அதில் தான் இந்த சாப்பாடு டேஸ்ட்டே இருக்குது. எப்போவுமே நம்ம வந்து பிஸ் குஸ்கா பிரியாணி இதுக்கெல்லாம் வந்து மசாலா வந்து நல்லா வதக்கணும். நல்லா ஒரு தொக்கு மாதிரி வந்துடணும். அப்போ தான் அந்த சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் இப்போ போட்டுக்கலாம். மொத்தம் ஒன்றரை ஸ்பூன் தேவைப்பட்டுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடுறோம். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு அளவு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு போ ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்பூனில் இந்த மாதிரி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு நூற்றம்பது பூண்டும் நூறு இஞ்சியும் ஒன்றா ஒரே அல இது மாதிரி அரைச்சி வச்சுருக்குறோம். ரெண்டையும் ஒன்றா போட்டு. பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும், இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். பாருங்கள், இந்த உலக்கில் ஒன்றரை உலக்கு அரிசி, இந்த அளவு அரிசிக்கு இந்த மசாலா கரெக்டாக இருக்கும். ரொம்ப கூடவும் இல்லாமல், ரொம்ப கொஞ்சம் மசாலா அதிகமாக ஆயிடுச்சுன்னா மசாலா வாடை வரும், எரிச்சு கிடக்கும். இப்போ போட்டிருக்க மசாலா இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை, இதே அளவு செஞ்சு பாருங்கள். கறி மட்டும்தான் இருக்காது, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி மாதிரி. நல்லா சீக்கிரமாக சட்டுன்னு செய்கிற ஒரு சாப்பாடு தான் இது. ரோட்டு கடையில் குஸ்கா பிரியாணினா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதோடய வாசம், அந்த சாப்பாடெல்லாம் அதே போ அதை விட டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம டக்குன்னு இந்த சாப்பாடு ரெடி பண்ணிடலாம், ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு இருபது நிமிஷம் அரிசியை ஊற வச்சுக்கோங்க. இந்த மசாலாவெல்லாம் டக்கு டக்குன்னு போட்டு நல்லா கொஞ்சம் தொக்கு மாதிரி வந்துருச்சுன்னா போதும். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் இந்த ஸ்பூனில் தயிர் விட்டுருக்கோம். பிரியாணிக்கு கொடுக்குற அதே மசாலா அதே பக்குவம் தான். கறி மட்டும்தான் நம்ம போடலை, மற்றபடி அதே தான். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு முட்டை தொக்கு வச்சிங்கன்னா இல்லை சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம மசாலா வந்து இப்படி ஒவ்வொன்றா போட்டு டைம் கொடுத்து வதக்கினோம்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குது. பாருங்கள், இப்போ லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு அரை லெமன் புழிஞ்சிருக்கோம். நீங்கள் பார்த்துக்கங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட புழிஞ்சுக்கலாம்.
அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நல்லா கலராக. இப்போ பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இது எப்படி அரைக்கிறது இந்த கரம் மசாலான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் இருக்குது, நம்ம சேனலில் போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு ஒரு கால் ஸ்பூனு போட்டிருக்கோம். போதும் இந்த அளவு. ஏன்னா நம்ம போட்டு தாளிச்சிருக்கனால இதுவே போதுமானது. அவ்வளோதான், நம்ம எல்லாமே போட்டுட்டோம். இப்போ நல்லா வதக்கிடணும். நெய் கூட நம்ம அதிகமாக சேர்க்கலை, ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு செகண்டு விடுங்க, ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, அடியில் பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எப்படி தொக்கு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள் எல்லா மசாலாவும். இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ஒரு உலக்குக்கு சரியாக ரெண்டு உலக்கு தண்ணி வச்சுருக்கோம். திரும்ப வந்து அ அரை உலக்குக்கு வந்து ஒரு தடவை தான் தண்ணி ஊற்றுறோம். ஏன்னா நம்ம பிரியாணிக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றுவோம், இதுக்கு வந்து அப்படி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கூடவே தான் ஊற்றணும். ஏன்னா கறி போட்டால் அதுலேருந்து தண்ணி வரும், குஸ்காவுக்கு வந்து தண்ணி அப்படி விடாது. அதனால் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா தான் வைக்கணும். மொத்தம் ஒரு அரை உலக்கு மட்டும்தான் கம்மியாக வச்சுருக்கோம். நீங்கள் ஒரே பாத்திரமாக அரிசி அளந்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் வைங்க, கரெக்டாக இருக்கும். அது ஒவ்வொரு அரிசியை பொறுத்து இருக்குது. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து பாருங்கள், நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டுறோம். ஒவ்வொரு அரிசிக்கும் தண்ணி வந்து கொஞ்சம் கூட இழுக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் ஒன்றுக்கு ஒன்றரை இல்லை ஒன்றே முக்கால், அதுக்கு மேலே வச்சிடாதீங்க, குழஞ்சிரும் சோறு. வேகாமல் இருந்தாலும் நல்லா இருக்காது, கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ நம்ம அரிசியெல்லாம் போட்டாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாப்பாடு. சும்மா ரோட்டு கடை வாசத்தோடு ரொம்ப தூக்கலாகவே இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கல்பாசி வந்து மறந்துடாமல் போடுங்க, அதுதான் இன்னும் நல் நல்ல வாசத்தை எடுத்து கொடுக்கும். இப்போ உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாமே நம்ம போட்டாச்சு. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் லெமன் விட்டுக்கலாம். பார்த்துட்டு போட்டுக்கோங்க. புளிப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ சோறு நல்லா அரைப்பதம் வந்துருச்சு. நம்ம நல்லா இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கனால சீக்கிரமாக சோறு ஆயிரும். இப்போ நம்ம தம்மில் போட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்னு. நம்ம த தண்ணி அளவாக வச்சது, மசாலா நல்லா வெந்தது, எப்படி க கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா ரோட்டு கடைகளில் இருக்கிற மாதிரியே இருக்கும் பாருங்கள். ஆனால் டேஸ்ட்டு வந்து ரோட்டு கடையில் உள்ள மாதிரி இருக்காது, அதை விட நல்லாயிருக்கும். ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வீடியோவை முழுசாக பா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ரெண்டு சாப்பாடுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு லைக் போட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களாக நினச்சி ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அப்போ தான் எங்களோட சேனலை வந்து யூடியூப் எடுத்துகிட்டு போய் காமிக்கும். மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. பாருங்கள், ரோட்டு கடையில் இருக்கிற மாதிரி அதே மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக எவ்வளோ எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு சொரக்காய் போட்டு ஒரு எம்டி தால்ச்சா தான், அதுவும் கறி இல்லாமல். எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சாப்பாடு வீட்டில் ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு வந்து எப்படி செய்கிறதுன்னு இதே போல் நிறைய வீடியோ இருக்கும், மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். ஒரு லைக் போடுங்க.